ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
ருத்ரா.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Judge வந்துட்டாரா?
இன்னும் வரல சார்.
காவியாவை கூட்டிட்டு வந்துட்டாங்களா?
இன்னும் வரல சார்.
இன்னும் இல்லை சார்.
டைம் ஆயிடுச்சே. சரி, நம்ம சைட்லேருந்து பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
எல்லாமே கரெக்டாக இருக்குது சார்.
எல்லா பேப்பர்ஸும்
செக் பண்ணிட்டேன்
செக்
கரெக்டா இருக்கு சார்.
சார்.
பண்ணிட்டீங்களா?
Ganesan sir,
Good morning sir.
good morning. Good morning. என்ன சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நீங்க தான் அந்த ஃபாரின் வைரஸ் கேஸ்ல ஆஜராக போறதா சொன்னாங்க. சாரி சார், உங்க பொண்ணு தான் கேள்விப்பட்டேன்.
இல்லை சார், என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணல சார். அவளை ப்ளேம் பண்ணி தான் இந்த கேஸில் சிக்க வச்சிருக்காங்க. அவ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி அவளை இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும். அதனால தான் நானே இந்த கேஸில் என் பொண்ணுக்காக ஆஜராகிறேன்.
யாரு சார் உங்க பொண்ணு மேல இந்த கேஸ் வர்ற மாதிரி ப்ளேம் பண்ணது?
சித்தப்பா கூப்பிடுறாரு. ஹலோ சித்தப்பா.
இந்த பார், அப்படி கூப்பிடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். என் பொண்ணு எங்க? ஏன் இன்னும் அவ கோர்ட்டுக்கு வரல?
அது காவியாவ இன்ஸ்பெக்டர் ரூபவதி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. சித்தப்பா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க சித்தப்பா. அந்த விக்ரம் தான் இந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம்.
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான், நீ மட்டும்தான். நீ எப்படியாவது என் மாப்பிள்ளை கதிரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்த்த, அது நடக்கல என்னதும் என் பொண்ணு காவியாவை பொய்கேஸில் இப்படி சிக்க வச்சுட்ட. நான் இருக்கிற வரைக்கும் உன்னால என் பொண்ணை எதுவும் பண்ண முடியாது.
சித்தப்பா,
இன்னைக்கு என் பொண்ணு நிரபராதிங்கிறத நிரூபிச்சு அவளை எப்படி வெளியே கொண்டு வரேங்கிறத பாரு. அதுக்கு என் பொண்ணு பத்திரமா கோர்ட்டுக்கு வரணும். இதுக்கு இடையில புத்திசாலித்தனமா ஏதாவது பண்ண பார்த்த அப்புறம் நீ வேற ஒரு கணேசனை பார்க்க வேண்டி வரும். ஜாக்கிரதை.
ஆம் மேடம், விக்ரம் சாரா?
ஆமா காவியா.
நீங்க பேசிட்டு கொடுக்குறீங்களா? நானும் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சரி.
ம்.
ஹலோ,
ரூபாவதி, எந்த ரூட்ல வந்துட்டு இருக்கீங்க?
நீங்க சொன்ன ரூட்ல தான் வந்துட்டு இருக்கோம் Vikram sir.
Good good. நீங்க வர்ற வழியில ஒரு பெரிய பிள்ளையார் கோயில் இருக்கும்.
Okay.
அதை தாண்டின உடனே உங்க ஜீப் பிரேக் டவுன் ஆன மாதிரி நிறுத்துருங்க.
Ah okay Vikram sir.
அப்ப நம்ம ஆளுங்க ரெண்டு பேரு மாஸ்கை போட்டுட்டு வந்து உங்களை மிரட்டி காவியாவை கிட்னாப் பண்ணிட்டு போவாங்க.
Ah okay Vikram sir. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்?
அதை நான் அப்புறம் சொல்றேன். இப்போ நம்ம ஆளுங்க கூட காவியாவை அனுப்பி வைங்க.
ஆ okay Vikram sir. ஆ ஒரு நிமிஷம், காவியா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா நீங்களே அவகிட்ட சொன்னீங்கன்னா அவ கொஞ்சம் பயம் இல்லாம இருப்பா.
ஓகே.
ஒரு நிமிஷம், இந்தா பேசு.
ஆ ஆ சார்.
காவ்யா, சொல்லுங்க காவ்யா.
சார், நீங்க என்ன வெளியில கொண்டு வந்துருவீங்கல்ல?
ஏய் கம் ஆன், என்ன காவ்யா, அதுக்காக தானே நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன்.
சார், என்ன சீக்கிரமா வெளியில கொண்டு வந்துருங்க சார். அந்த ருத்ராவை நான் ஏதாச்சும் பண்ணணும்.
உங்க கோவத்தெல்லாம் நீங்க மொத்தமா சேர்த்து வைங்க. ஒரு நாள் மொத்தமா அவ மேல இறக்கலாம்.
ம், கண்டிப்பா சார்.
சரி காவ்யா, இப்போ நம்ம ஆளுங்க வந்து உங்களை கிட்னாப் பண்ற மாதிரி பண்ணி உங்களை சேஃபா கூட்டிட்டு வந்து என்கிட்ட சேர்த்துருவாங்க.
ம்
You don't worry about it, okay? Panic ஆக வேண்டாம். Please be confident and stay calm, okay?
ம், ஓகே சார். நீங்க எது பண்ணாலும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவீங்கன்னு தெரியும் சார்.
உங்க நம்பிக்கைக்கு நன்றி காவ்யா. சரி, பார்த்து பத்திரமா வந்து சேருங்க. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
விக்ரம், உன் பிளான் என்னன்னு எனக்கு சுத்தமா புரியல.
<laughs> அது புரிஞ்சா நீ விக்ரம் ஆயிடுவ, நான் ஆகாஷ் ஆயிடுவேன். <laughs> பார்ட்டி என்னாச்சுன்னு பாரு.
ஓகே விக்ரம்.
இந்த கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்ட காவியா வந்தாச்சா?
இன்னும் வரல மயிலாட்.
ஏன் வரல?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பதான் ஃபோன் பண்ணி கேட்டோம்.
கணேசன் சார், என்ன இது?
Yes my lord.
இப்படி கோர்ட் டைமை வேஸ்ட் பண்றது சட்டப்படி குற்றம். நீங்க ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்க.
Thank you my lord.
Show, சித்தப்பா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரே. இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இல்ல, இப்போ சித்தப்பாவை சமாளிக்கிறத விட காவியாவை காப்பாத்துறது தான் முக்கியம். சித்தப்பா என்ன மன்னிச்சிருங்க சித்தப்பா.
என்ன ருத்ரா போனை கட் பண்றா?
வாங்க.
சார், பார்ட்டி இவங்க தான்.
ஆ,
பணத்தை வாங்கிட்டேன்.
செக் பண்ணிட்டீங்களா?
செக் பண்ணிட்டேன் சார்.
சரி, உள்ள வச்சிருங்க.
ம் சரி
சார், நீங்களே ஆபரேஷன் பண்ணிடுவீங்கன்னு சொன்னாங்க.
எங்க பாருங்க, ஆபரேஷன்லாம் நாங்க பண்ண மாட்டோம். நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல பண்ணிக்கோங்க.
என்ன சார் சொல்றீங்க? ஆபரேஷனுக்கும் சேர்த்து தானே டீல் பேசுனீங்க. இப்ப என்ன முடியாதுன்னு சொல்றீங்க?
நாங்க கேட்ட மாதிரி 20 கோடி கொடுத்திருந்தா நாங்க ஆபரேஷன் பண்ணி கொடுத்துருப்போம்.
என்னங்க நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க?
மேடம், இந்த பிளட் குரூப்புக்கு அவன் அவன் 50 கோடி 60 கோடி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க என்னடான்னா 15 கோடியை கொடுத்துட்டு இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா குழந்தைய வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா நாங்க வேற பார்ட்டியை பாத்துக்கிறோம்.
இல்லைங்க பரவாயில்ல, நான் அந்த குழந்தைய கூட்டிட்டு போறேன்.
ஆ.
விக்ரம் சார் அனுப்புனாரு.
கூட்டிட்டு போ.
வாங்க.
யோ, ஏதோ வீட்டுல விசேஷம் வாங்குங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க. நமக்கு தான் உண்மை தெரியும்ல. நம்மள மீறி வேற யாராவது பார்த்துட்டா டவுட் வந்துடக்கூடாது. நான் எதுக்கு ஜீப்பை ரிப்பேர் பண்ற மாதிரி போட்டு வச்சிருக்கேன்? எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான். நீங்களும் கடத்தி கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போங்க.
Okay madam. ம் வா.
சார் என்ன பண்றீங்க?
யோ இரியா, கடத்தி கூட்டிட்டு போறீங்க. எங்களுக்கு எதுவுமே ஆகாம இருந்தா எல்லாருக்கும் டவுட் வந்துரும்ல. சரி, எங்களை ரெண்டு தட்டு தட்டிட்டு போங்க.
ரெடியா?
ஏய்,
ஏறு ஏறு. ம் வண்டி ஏறு.
யார் மேடம் இவனுங்க? ஒரு பேச்சுக்கு அடிக்க சொன்னா இப்படி அடிச்சுட்டு போறானுங்க.
சரி விடு, காவியாவை அனுப்பி வச்சாச்சுல்ல, அது போதும்.
மேடம், விக்ரம் சார் அனுப்பி வச்சாரு. காவியா எங்க?
காவியாவா? இப்பதானே விக்ரம் சாரோட ஆளுங்க வந்து கூட்டிட்டு போனாங்க. இப்ப நீங்க வந்திருக்கீங்க.
ஐயோ மேடம், விக்ரம் சார் எங்களை தான் அனுப்பி வச்சாரு. யார் கூட அனுப்பி வச்சீங்க?
என்
வேற யார் கூட அனுப்பி வச்சிட்டீங்களா?
ஐயோ my God, காவியாவை கூட்டிட்டு போனது அப்ப யாரு?
You you bloody, எனக்கு தெரியும்டி, நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவன்னு எனக்கு தெரியும். உன் புத்திய காட்டிட்டல.
காவ்யா, நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் பொறுமையா கேளு. உன் நல்லதுக்காக தான் உன்னை நான் இங்க கூட்டிட்டு வர சொன்னேன்.
யாரு நீ? எனக்கு நல்லது நினைக்கிறியா? நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி.
நான் சொல்றத கொஞ்சம் கேளு காவ்யா. அந்த ரூபாவதிய நம்பாத. அவ ஒண்ணும் நல்லவ இல்ல. அந்த ரூபாவதி விக்ரமோட ஆளு. உன்னை வச்சு அவங்க வேற ஒரு பிளான் பண்ணிருந்தாங்க. அதனாலதான் நான் இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு.
அம்மா.
அனு, அனு, ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல. அம்மா இருக்கேல்ல, ஒண்ணும் இல்ல. உனக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன், சரியா? பயப்படாத.
நீங்க சொன்ன மாதிரியே பணத்தை விக்ரம் கிட்ட கொடுத்துட்டு இந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இவங்கள மாதிரியே என்னையும் நம்ப வைக்கிறதுக்காக போடுற டிராமா தானே இது? அடச்சி, என்ன மனுஷடி நீ? இப்படி ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு இவ்ளோ டிராமா பண்றியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
நிறுத்து காவ்யா, நான் ஒன்னும் டிராமாலாம் பண்ணல. உண்மையாவே அந்த விக்ரம் என் குழந்தைய கடத்தி வச்சுட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தா. அதனாலதான் அவங்கள வச்சு நான் அனுவை காப்பாத்தி கூட்டிட்டு வர சொன்னேன். அது மட்டும் இல்லாம இவளை கடத்தி வச்சிருக்கிற அதே நேரத்துல உன்னை கோர்ட்டுக்கு போக விடாம அந்த ரூபாவதியை வச்சு தடுக்க பார்த்தான். அதனாலதான் நான் சந்துரு சாரை வச்சு உன்னை இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். இல்லனா அந்த விக்ரம் உன்னை கோர்ட்டுக்கே போக விடாம பண்ணி உன்னை ஜெயிலே இருக்க வைக்கதான் அவன் பிளான் பண்ணிருக்கான்.
ஏய், இன்னொரு வார்த்தை விக்ரம் சாரை பத்தி தப்பா பேசுன உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. அவர் ஒன்னும் உன்ன மாதிரி சீப்பா நடந்துக்க மாட்டாரு. அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ தான் எதையாச்சும் பண்ணி என்ன பழி வாங்கணும்னு துடிக்கிற. ஆனா நீ நினைச்சது கண்டிப்பா நடக்காது. மரியாதையா என்ன கோர்ட்டுக்கு கூட்டு போய் விட சொல்லு. இல்லனா என் அம்மா உன்னை சும்மாவே விட மாட்டாங்க.
இங்க பாரு, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் உன்னை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுக்காக தான் நான் உன்னை இங்க வர சொன்னேன். இதுக்கு மேல உன்கிட்ட என்ன பேசினாலும் பிரயோஜனமே இல்ல. சந்துரு சார், டைம் ஆயிடுச்சு. காவியாவை சீக்கிரமா கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிருங்க.
ஓகே ருத்ரா.
அப்புறம் கேஸுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா எவிடன்ஸுமே கணேஷ் சித்தப்பா கிட்ட கொடுத்துருங்க.
ஓகே ருத்ரா. காவ்யா வா போலாம்.
எப்படியோ நான் வெளியில வந்துருவேன். அப்போ பாத்துக்கிறேன் உன்னை.
எப்படிடா, எப்படி மிஸ் ஆச்சு? நான் போட்ட பிளான் எல்லாம் ருத்ராவுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏன் விக்ரம், இந்த தடவை நீ பிளான் பண்ணதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அந்த ருத்ரா ஸ்மெல் பண்ணா?
இந்த குழந்தை மேட்டர் கூட டீலர் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா காவியா மேட்டர் எப்படி அவளுக்கு தெரிஞ்சது? அதுவும் காவியாவை கிட்னாப் பண்ண சொல்ற வரைக்கும் ரூபாவதிக்கு கூட பிளான் சொல்லல. அப்புறம் எப்படி ருத்ராவுக்கு தெரிஞ்சது? ஆகாஷ், அந்த சூட்கேஸ்ல இருக்கிறது ஒரிஜினல் பணமான்னு பாரு.
சார், சார் என்ன மன்னிச்சிருங்க சார். சார், நான் தான் சார் ருத்ராவுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்தேன் சார். என்ன மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ்.
யோ, எப்படி அத்தனை வருஷம் எங்க கூட இருந்துட்டு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ண?
எனக்கு வேற வழி தெரியல ஆகாஷ் சார். அந்த ருத்ரா என் பொண்டாட்டி தூக்கி வச்சுக்கிட்டு மிரட்டினா சார். அவ சொல்றத நான் கேட்கலன்னா என் பொண்டாட்டிய கொன்னுடுவேன்னு சொன்னா சார். அதனால தான் நான் அப்படி பண்ணேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ் சார்.
அப்போ உனக்கு அடிக்கடி போன் வந்தது உன் பொண்டாட்டி கிட்ட இருந்து இல்ல, என் பொண்டாட்டி கிட்ட இருந்து.
ஆமா சார்.
அழாத, எந்திரி.
இல்ல சார், நீங்க முதல்ல என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க சார்.
இந்த விக்ரம் கிட்ட மன்னிப்பெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. தண்டனை மட்டும்தான்.
வேண்டாம் சார், ப்ளீஸ் சார். சார் வேண்டாம் சார். சார் சார் நான் தெரியாம பண்ணிட்டேன் சார். சார் வேண்டாம் சார். சார் சார்.
ஏ விக்ரம், வேண்டாம் விக்ரம், வேணாம், விட்டுடு.
சார்
ரொம்ப வருஷமா நமக்கு விசுவாசமா இருந்தவன் இன்னைக்கு அவன் பொண்டாட்டிக்காக இப்படி பண்ணிட்டான். விட்டுரு விக்ரம்.
என்னடா பேசுற நீ? இவனால போனது வெறும் பணமா இருந்தா விட்டுருப்பேன்.
சார்
இவனால நான் ருத்ரா கிட்ட மறுபடியும் தோத்துருக்கேன்டா.
வேண்டாம் சார்.
புரியுது விக்ரம், ஆனா இவனை கொல்றதுனால என்ன லாபம்? எனக்காக மன்னிச்சு விட்டுரு.
ஏய் எந்திரா.
எந்திரி.
இங்க பாரு, ஆகாஷ் சொன்னதுனால உன்னை உயிரோட விடுறேன். என் கோபம் குறையிற வரைக்கும் என் கண்ணுல சிக்கிடாத. அப்புறம் இதுல இருக்கிற மொத்த புல்லட்டையும் உடம்புல இறக்கிடுவேன். நான் கண்ணை திறக்கிறதுக்குள்ள இங்க இருந்து ஓடி போயிடு. போடா. ருத்ரா!
என்னாச்சு சார்?
My Lord, இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட எனது கட்சிக்காரர் காவியாவோட உயிருக்கு ஆபத்து இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அப்படி உங்களுக்கு யார் மேல சந்தேகமா இருக்கு?
Special crime branch head inspector Rudra மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு my Lord. அது மட்டும் இல்லை my Lord, அந்த ருத்ராவுக்கும் எனது கட்சிக்காரர் காவியாவுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்தது. அதை காரணமா வச்சு தான் என் கட்சிக்காரர் காவியாவோட கல்யாணத்தை நிறுத்த ருத்ரா முயற்சி பண்ணாங்க. காவியாவுக்கு ருத்ரா கால் பண்ணி மிரட்டின வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு மயிலாட்.
நீங்க சொல்றத பார்த்தா காவியா மேல எந்த தப்பும் இல்ல, இன்ஸ்பெக்டர் ருத்ரா தான் பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
உண்மை அதுதான் மயிலாட். ஏன்னா நடந்த சம்பவம் எல்லாத்தையும் நானே நேர்ல பார்த்த மயிலாட். இப்போ கூட அந்த இன்ஸ்பெக்டர் ருத்ராவால என் பொண்ணு காவியாவுக்கு, I am sorry my lord, என் கட்சிக்காரர் காவியாவுக்கு ஆபத்து வந்திருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு my Lord.
Sorry your honour, sorry for the delay.
Mister Chandru, it's not a delay, it's a contempt of the court.
Sorry your honour, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் எங்க இன்ஸ்பெக்டர் மேடம் சில எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
நீங்க நிரபராதின்னு யாரை சொல்ல வர்றீங்க?
காவியாவை தான் சொல்றேன் your honour. அந்த ஃபாரின் டீலர்ஸுங்களை இங்க வர வச்சது, அவங்க கூட டீல் பேசுனது எல்லாமே ராம்குமார் தான். அதுக்கான எல்லா எவிடன்ஸும் இதுல இருக்கு your honour. காவியாவுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை your honour. இவங்களை சந்தேகத்தின் பேர்ல தான் அரெஸ்ட் பண்ணி என்கொயரி பண்ணோம்.
காவல்துறை சார்பாக அளிக்கப்பட்ட சாட்சிகளும் தரவுகளும் ராம்குமார் தான் குற்றவாளி என்று தெள்ளத் தெளிவாக காட்டுகின்றது. எனவே உண்மையான குற்றவாளி ராம்குமாரை கைது செய்யும்படி இந்த கோர்ட் காவல்துறைக்கு உத்தரவிடுகிறது. மேலும் சந்தேகத்தின் பெயரில் தவறுதலாக கைது செய்யப்பட்ட டாக்டர் காவியா அவர்களை விடுதலை செய்வதோடு காவல்துறையால் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு இந்த கோர்ட் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறது. அது மட்டுமில்லாமல் போலீசாரால் சுடப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் அந்த வெளிநாட்டு குற்றவாளிகளை நமது இந்திய தண்டனை சட்டங்களின் அறிவுறுத்தலின்படி நமது தூதரக பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறும் இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.